ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் மேன், welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் முடிச்சு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க அடிக்கலாம். இப்போ நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா தன்னாமனையில் நீங்கள் தன்னாமனையிலேருந்து அதாவது சத்திரகொண்டா அந்த பார்டர் அது உள்ளுக்குள்ளே கொஞ்சம் வரணும். நான் உங்களுக்கு லொக்கேஷன் வேண்டாம் அதில் நான் போட்டு விட்றேன். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு வளவு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது விற்க போகிறாங்க. நம்மளோட தெரிஞ்ச ஒரு அண்ணன் தான். அந்த தெரிஞ்ச அண்ணன் நம்மளோட அண்ணன் தான். அது ஜென்மம் இருக்கிற அவங்க அக்கா பார்த்தீங்கன்னா லண்டனில் இருக்காங்க. அவங்களோட வளவு தான் இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னா அவசரமாக கொஞ்சம் விற்க போகிறாங்க. அந்த விலைகள் பட்டியல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாது. நான் அவங்களோட ஃபோன் நம்பரை போட்டு விட்றேன். கண்டிப்பாக உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அவங்களோட இந்த ஃபோன் பண்ணி கதைச்சி இந்த மாதிரி வளவு விற்க கிடக்கு என்ன மாதிரி கேட்டு நீங்கள் வாங்கி கொள்ளுங்க. இதில் எங்களுக்கு ஒரு நீங்கள் நினைக்கலாம் என்ன எதுவும் கமிஷன் வாங்கிட்டு செய்கிறீங்களான்னு, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இது ஒரு அண்ணன் தம்பி பாசத்துக்குள்ளே அது செய்கிற வேலையில் இதெல்லாம்
நினைக்கிறேன் நினைச்சிட்டு போகிறேன்.
இல்லைடா ஏதாவது நினைப்பாங்களேண்டு. அதால் எங்களோட ஃபோன் நம்பர் போட போகிறதில்ல, அந்த விற்கிற அவங்களுடைய ஃபோன் நம்பரை போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்குறேன்டா கண்டிப்பாக வந்து ஃபோன் பண்ணி ரேட்டில் பேசி நீங்களே வாங்கிடுங்க. நேரடியாகவும் நீங்கள் வந்து பார்க்குறேன்னா நான் உங்களுக்கு முன்னுக்கே காட்டிப்போம். ஒரு சேச்சு உண்டு, சேச்சுக்கு முன்னுக்கே இந்த வளவு இருக்குது. அது வடிவாக அழகாக தெள்ள தெளிவாக வீடியோவில் காட்டிப்போம், வந்து பாருங்கள். உண்மையாகவே இது கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது தென்னை மரம் இருக்குமா? என்னடா எழுபது எண்பது தென்னை மரத்துக்கிட்ட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரியாக பராமரிச்சிங்கண்டா நீங்கள் எங்கேயுமே வெளி இங்கே இருக்கிறார்கள், அதாவது இங்கே வெளிநாட்டில் இருக்கிறார்கள் இல்லை, இங்கே இருக்கிறார்கள். நீங்கள் வெளிநாட்டுக்கே போக தேவையில்ல. நீங்கள் அதை பார்த்துக்கிட்டீங்கன்னா அது உங்களை எத்தனோ வருஷத்துக்கு மட்டும் பார்த்துக்கணும். தென்னை மரம் அதுண்டு அது இல்லை, தென்னை மரம். நீங்கள் தென்னை மரத்தை பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த தென்னை மரம் உங்களை வருஷம் ஃபுல்லாக நீங்கள் காலாடிக்கிட்டு இருக்கிற அளவுக்கு சாப்பாடு தந்து பார்த்துக்கணும். ரெண்டு இதுக்குள்ள தோட்டமும் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய இடைவெளிகள் கிடக்கு. நீ பார்த்துருப்பீங்க. இந்த மண்ணை பார்த்தீங்கன்னா தோட்டம் செய்யக்கூடிய மண். ஏண்டா நம்மளோட ஊர் ஊருக்குள்ளே எங்களுக்கு தெரியும் தானே தோட்டம் செய்கிற நமக்கு. அதனால் அந்த தோட்டங்களை நீங்கள் வடிவாக செஞ்சுக்கலாம். நிறைய லாபங்களை பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு அந்த ஃபோன் நம்பரை நான் வேண்டாம் அதில் போட்டு விட்றேன், போட்டு விடுவேன். ஏன்டா அப்போ தான் கால் பண்ணலாம். போட்டு விட்றேன். நீங்கள் ஃபோன் பண்ணி கழிச்சு இந்த இடத்த வந்து பார்க்குற மாதிரி இருந்து லொக்கேஷன் போட்டு விட்றேன், பாருங்கள். நம்மளோட இதில் போடுவோம் வீடியோ, இல்லாட்டிக்கு நம்மளோட அண்ணன் யூடியூப் சேனலில் போடுவேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம Mattakalappu ல வந்து காணி ஒன்று விற்பனை கொண்டு இருக்கு. அதான் உங்களுக்கு நான் இப்போ வீடியோ எடுத்து போ காட்ட போகிறேன். இப்போ இந்த இருக்க இடத்தை பக்கத்து சேச்சி இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க சரியா. இந்த மதிப்பு வந்து இந்த சேச்சி தான். சேச்சுக்கு பக்கத்துலேயே அப்படி வந்தீங்கன்னா இந்த இருக்கிற வளவு தான். இதில் போனால் நம்ம சத்திரகொண்டானுக்கு போகலாம், அப்படியே தன்னமுனைக்கு எல்லாம் போய்க்கலாம். இப்போ நம்ம இந்த வளவுக்குள்ளே தான் போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வளவு, பார்த்துக்கொள்ளுங்க. இந்த வளவு தான் விற்க போகிறாங்க. இதில் இருக்கிற நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவிலேயே எல்லா டீட்டெயில்ஸ்லேயும் நான் உங்களுக்கு நம்பர்லாம் போட்டுறேன். அவங்க பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்காங்க, உள்நாட்டில் இல்லை, வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்களோட நம்பரெல்லாம் உங்களுக்கு போட்டு விட்றேன். நீங்கள் அப்படியே போட்டு பேசி நீங்களே விலைகளை தீர்மானித்துக் கொள்ளுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வளவு. என்ன welcome வர வேண்டா
welcome வாங்க.
சரிதான், நெத்திர நல்ல பேரு சரிதான்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, ஃபுல்லாக வளைச்சி பார்த்தீங்கன்னா தென்னை மரம்லாம் கிடக்கு. அப்படியே தென்னஞ்சோளம் தான் சொல்லலாம் ஃபுல்லாக.
நெத்திர நல்ல ஃபோன் பண்ணி அப்படின்னு
இது வந்து வாழை மரம் இங்கே நாட்டிக்காங்க. அடுத்து வந்து மாமரம் இருக்குது ஒருத்த. அது என்ன மரம் மரம்? தேசியாடா அது?
தேசி மரம் நினைக்கிறேன்.
தேசி என்னடா?
அங்கே கொய்யா மரம்,
இங்கே கொய்யா மரம், இங்கே மாமரம், இங்கே தென்னை மரம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னை தென்னஞ்சோலை ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே அது என்ன மரம்? அங்கே வேப்ப மரம்.
இதுக்கெல்லாம் நீங்கள் ஆட்டு குட்டியில் இப்படி கோழி பண்ணை இப்படியெல்லாம் போட்டுடலாம் அப்படியே.
குவாலிட்டிக்கு அதுக்கு அந்த கிளவுட் பொருள்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்த ஒரு புலா மரம் இருக்குது, ஒருத்த வேப்ப மரம், தென்னை மரம் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக கிடக்கு.
சொல்லாது.
ம் சோலார் பிடிக்காங்க போல. இது இந்த தொங்கல் மாட்டு மாட்டி போகுது அப்படியே.
அப்படி மேடுக்கு போகலாம், இந்த அரியால இப்படியே போகலாம்.
ஆ ரைட் ரைட் அப்படின்னு. ஆனால் பெருசாக வெயில் இல்லை, என்ன தானே?
ஓமையா எனக்கு தான் நாங்கள் இந்த மரம் எல்லாம் மட்டும் சொல்லி வெட்டிருந்தாங்க ஐயா.
ஆ ஆ தென்னை மரம் நிற்கணும் நிறையா.
ஓ நிறைய தென்னை மரம் நிற்கி, மாமரம் நிற்கி,
ஓ நல்ல குளிர்மையாக இருக்குது அடுத்து.
வடிவா காய்ச்சது தென்னை மரம் எல்லாம்.
ஓ பசலையே கொஞ்சம் போட்டுட்டாரு.
வயலை போட்டுட்டா சரியா? ஏன் இந்த நோய் விழுந்ததுக்காக கொஞ்சம்.
ஓ மாமரம் நீ காய்க்கிற சீசன் தானே.
ஓ காய்க்கிற மாமரம் காய்க்கிற.
இங்கே பாருங்க ஃபுல்லாக தென்னை மரம் இருக்குது ஃபுல்லாக.
பைக் தரப்படுதுனியா?
இது கருவேப்பிலை நம்ம கண்டு தானடா இது? ம் வளவு வாங்கினா கருவேப்பிலை ஃப்ரீ.
கருவேப்பிலை
கருவேப்பிலை மரமே ஃப்ரீ.
வள வாங்கின மரமே அவங்களாண்டா.
இங்கே பாருங்க இந்த வளவு அவ்வளோ தூரம் போகுது பெருசா என்னடா?
சரி, லொக்கேஷன் நாங்கள் விட்டா
அந்த நாங்கள் அடுத்த ரோட்டில் மாறி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன மரம்?
எவ்வளோ வளவை பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குண்டு. கிட்டத்தட்ட எத்தனை அரை ஏக்கர் வருமாடா இது? அரை ஒரு ஒரு அரை ஏக்கர்ன்றேன், ஒரு கிலோமீட்டர் தூரமாக இருக்கு கிடக்கு வளவை பார்த்தா பெருசாக கிடக்கு.
அப்போ நீ அங்கே இருந்து தூக்கி தரணும் பண்ணுறியா?
நடந்து வரைக்கிட்ட நீ தூக்கி தான் வரணும் போல வரும்போது. இப்போ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட நான் இப்போ ஒரு இருபது நிமிடத்தை தாண்டி போமாடா. அந்த இருக்கிற இடத்துலேருந்து ஜூமை போடுறேன் சரியா. நம்ம வந்த கடப்படி ரோட்டை தான். அந்த ரோட்லேருந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு இருபது தென்னை மரத்தை சரி நம்ம இப்போ தாண்டி இருப்போம். இதுக்கு இங்கே இன்னும் நிறைய தென்னை மரம் கிடக்கு. இங்கே இந்த லைனில் பாருங்களேன், ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு அப்படி எண்ணிட்டு வாங்க. ஃபுல்லாக எண்ணிட்டு வந்தால் நான் முடிஞ்சிடும் இன்றைக்கு. நீங்கள் அப்படி வாங்குறாங்களே அப்படியே தென்னை மரங்களை எல்லாம் பார்த்து வாங்க. தேங்காய் விற்கிற விலையை தெரியுமா? இப்போ தேங்காய் ஒரு தேங்காவே நூற்றி ஐம்பது ரூபா இலங்கையில் விற்காங்க.
நிச்சயம்
மிச்சம் யாருக்கு கொடுக்குறேனே? இருநூறுவா சொச்சம்லாம் ஐம்பது. டேய் நூற்றி ஐம்பது ரெண்டு குறைய சொல்லிட்டேன்டா, ரெண்டு தேங்காய் ஐநூறுரூவா. அதை மறந்து போயிட்டேனே. இங்கே வரும் ஃப்ரெண்ட்ஸ் மாமரம் நீங்கள் அப்படியே ஊஞ்சலாக கட்டி ஆடலாம். இப்போ தரிச்சிருக்காங்க இந்த தென்னை மரம் வளர்கிறதுக்காக இதை தரிச்சுட்ருக்காங்க சரியா.
இதில் ஊஞ்சல கட்டி ஆடுனா இங்கே கந்தர கீழே கிடக்கணும்.
இவ்வளோதெல்லாம் நீங்கள் ஊஞ்சலை கிஞ்சலை கட்டி ஆடுன ஆடுங்க. சின்ன பிள்ளையில முன்ன மாதிரி ஆக்கள் இல்லைடா, சின்ன பிள்ளையில.
நான் சின்ன படி தானே, குழந்தை நான்.
இங்கே இங்கே சைட்டில் ஃபுல்லாக தென்னை மரம் தான் அடிக்காங்க ஃபுல்லாக. இதில் அவ்வளோ குளிர்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குளிர்மையாக இருக்குது. கொஞ்சம் பசலை இதெல்லாம் போட்டு எடுத்தா இவ ஃபுல்லாக தொங்கல் மட்டும் போகுது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வரீங்க இது மட்டும் போதுண்டு. கொய்யாக்காடு கடை அதில் காய்ச்சி ஓஞ்சிட்டு நிற்க கொய்யாக்கா. எவ்வளோ தூரம் நான் நடந்து வந்துட்டோம் இப்போ தொங்கல் மட்டும். இதுக்கு அங்காலேயும் ஒரு கடப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பெரிய ஒரு ஏரியா, ஒரு கண்டம் ஒன்று பிடிச்சிக்காங்க போல அப்படியே. இது நம்மட யூடியூப் சேனல்லையும் வரும், இல்லாட்டிக்கு நம்மகிட்ட ப்ரோடையும் வரும், ரெண்டுலேயும் போடுவோம் நாங்கள். நீங்கள் பாருங்கள்.
என்ன மரம் இது? என்ன மரம் தான் அது?
ஏ பிலா மரம் தான்டா, வெட்டிக்காங்கண்ணே, வெட்டா விட்டு.
அது தென்னை மரம் பலதா விடாதேடா.
இந்த தென்னை மரத்துக்காண்டி பார்த்தீங்கன்னா பிலா மரங்களை வெட்டி வெட்டி விட்டுருக்காங்க ஃபுல்லாக அப்படியே. அந்த கம்பி வேலி அடித்ததோட முடியுது நினைக்கிறேன் ப்ரோ.
ம் இல்லை, எங்கால பக்கம் போகுது.
அடுத்த வளம் போதா
அடுத்த வழி இருக்கு.
அவங்களோட கேட்டு வாரா அப்படி நம்மளை தான் வந்து போதாங்கண்டு திறந்து விட்ருக்காங்க
கட் பண்ண
ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முடிவே இல்லை போல், தொங்கல் மட்டும் போதுங்க. அங்கேருந்து வந்தோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேலேயும் ஒரு வளவு இருக்குது. சரி வாங்க போய் பார்ப்போம். இங்கேலேயும் திறந்துட்டுருக்காங்க, இங்கேலேயும் ஒரு வளவு அப்படியே பின்னுக்கு போகுது. இது போகும் போலடா இப்போ அது அதுக்கங்காலே. இதுக்குள்ளே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடு எங்க கட்டிட்டு காய்க்கிற தென்னை மரத்தை தேங்காய்களை விற்றுட்டு,
வீடே கட்ட தெரியல, சின்ன குடில் ஒண்டிக்கு அதில் இருந்தா காணும் மரம்லாம் இருக்கு.
உண்மையாக தான் இதில் தேங்காவை நீங்கள் ஆஞ்சி விற்றுலாம் வடிவா. கொய்யாக்கா கிடக்குறோ. வா, வந்த வேலையை நம்ம பார்க்குறோம் இல்லையா, நம்மளோட வேலையை பார்ப்போம். ஷொப்பிங்கில் கட்டிக்காங்க போலடா. டேய் இங்கே
செப்பில் கட்டின ஆஞ்சி விட்டாங்க. வெறும் செப்பு தான். எங்கடா இப்போ ஆஞ்சி காட்டணும்? அது பிஞ்சு பிஞ்சிடாது.
இந்த ஒன்று கிடக்குடா இங்கே என்ன. சரி வாங்க, நம்ம எங்கே போனால் களை எடுக்கிற வேலையாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, நிறைய மாமரம் நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வளவோட விலைகள் என்ன மாதிரிண்டு அவங்களோட ஃபோன் நம்பரை நான் போட்டு விட்றேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்காங்க, அதெல்லாம் அவங்களோட ஃபோன் நம்பரை போட்டு விட்றேன். நீங்கள் கண்டிப்பாக போய் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வளவு பார்க்கிங்க தானே, எவ்வளோ தூரம் போகுதுன்னு பிடிச்சிருந்தா நீங்கள் ஒரு ஒரு மொத்தம் வாங்குறார்கள் வாங்குங்க, இல்லை பிரித்து சேர்ந்து உங்கள் சொந்தக்காரர்களோட சேர்ந்து வாங்குறார்கள் வாங்கினாலும் ஓகே. இது நான் நினைக்கும் பெரும்பாலும் தோட்டம் செய்கிறார்கள் வாங்குவாங்க. தோட்டம் செய்கிறது சட்டப்படிடா மண்.
டேய், இதுக்கு அவங்க ஒன்றும் செய்யல. இதுக்கு தென்னம்பிள்ளை தண்ணி அடிச்சாங்கடா.
ம்
எந்த தப்பே காய்ச்சி தான்.
அது இப்போயே காய்ச்சி தான் கிடக்கு, கொலையெல்லாம் கட்டி கிடக்கு. இங்கே பாருங்க, இது எவ்வளோ தூரம் என்ன இது போக்கிற தூக்கிட்டு போவான் என்ன நான் செஞ்சு கொண்டு கரையில் செயல் பறிச்சுட்டு. இது எவ்வளோ தூரம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வளவு போகுது? டே அதான்டா அந்த வளவு அங்கால வந்து நின்றுக்குடோ. நம்ம பைக்கே கொண்டு வர எப்போ போட்டு வந்தேன் நான் அடுத்த பக்கம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
பைக் தர போகணும் வந்தீங்க.
எல்லாம் எடுத்து வந்துட்டோம். இங்கே பாருங்க,
நான் என்ன திருப்பி பைக் தர போகிறேன், எனக்கு என்ன புரியல. அது நல்லா நினைக்க மாத்த பாரு.
அதை தான் பார்க்க இப்போ எங்கேயாச்சும் ஒரு இளநி கிடந்தா
நான் தரம் பிரிக்காண்டு கட்டினா
அந்த பிள்ளை விளங்கிட்டு வா. ஃப்ரெண்ட்ஸ், இதோட பார்த்தீங்கன்னா நம்மளோட வளவு முடிஞ்சு. நம்மட இருந்தால் நம்மட அண்ணன் சரி டேய் நம்மடா டாண்ட வளவுண்டா நம்மளோட வளவு தானடா பாதி, நம்மளோட அண்ணன் வளவு.
நம்ம நம்ம
அப்படியே
நான் நம்பி விளா கொட்டுனாங்க.
பேச வளவு எடுத்து செய்வோம். பயிர் நம்ம பயிர் செய்வோமா? தோட்டத்தை எடுத்து போடுவோமா ப்ரோ? இந்த சைட்லாம் ஃபுல்லாக தண்ணியெல்லாம் அடிச்சு போட்டு ப்ரோ. கொச்சி தோட்டங்க அதுகளெல்லாம் போட்டோம், மரக்கை தோட்டங்கள்லாம் நல்லா எல்லாம்
அவ கொத்தி விடுச்சு.
நல்ல மன்றா இது தோட்டம் செய்கிறதுக்கு சட்டப்படி. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வளவு ஃபுல்லாக உங்களுக்கு காட்டிப்பேன். இது கிட்டத்தட்ட எவ்வளோ பெரிய வளவுண்டு பாருங்கள். இந்த வீடியோ கிட்டத்தட்ட ஏழு எட்டு நிமிஷம் போயிருக்கும் போல். வாங்க விருப்பமானவர்கள் கண்டிப்பாக அந்த ஃபோன் நம்பரை போட்டு விட்றேன்.
டான தொடர்பு கொள்ளணும்.
எடுத்து ஃபோனில் நீங்கள் கதைச்சி விலைகளை நீங்களே தீர்மானிக்கொள்ளுங்க. இதில் நாங்கள் வந்து கமிஷன்லாம் கேட்க போகிறது கிடையாது. நீங்கள் ஒரு தப்பாக நினச்ச கூடாது. இது நம்மளோட அண்ணன்ட்ட இதே அதுக்காண்டி நம்ம அவருக்கு விற்று கொடுக்கும், ப்ரொமோட் பண்ணி விட்றோம். வாங்குறார்கள் அவங்க ஜெனிவலாக வந்து ஃபோன் நம்பரை எடுத்து கால் பண்ணி ஜெனிவலாக வாங்கி கொள்ளுங்க. அது மட்டும்தான். இப்போ நீங்கள் கமிஷன் அவங்கள்ட்ட கமிஷன் வாங்கிட்டேன் உங்கள்கிட்ட கமிஷன் வாங்கிட்டேன்னு சொல்லாதீங்க. எந்த எந்த நம்பர்லாம் போட போகிறது கிடையாது. அவங்களுடைய நம்பரே போடுறேன். நீங்கள் ஓகேன்னு சொன்னீங்கன்னா அவங்க வெளியிலேருந்து வந்து இந்த வளவை உங்களுக்கு பேரில் எழுதி தந்துடுவாங்க. என்ன ப்ரோ?
ம்
பரவாயில்ல, நீங்கள் சொல்லக்கூடாது அப்புறம் நாங்கள் எதை அடிச்சிட்ட மாதிரியும் இருந்த மாதிரியும்.
அப்படியே நீங்கள் என்ன அப்படிலாம் கதைக்கிறேன்.
சரி, நாங்கள் ஒரு இன்டர்வியூ ரெண்டு எடுத்து முடிப்போமா? எடுத்துச்சு எல்லாத்தையும்.